வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வெண்ணை பிளக்கு வீர வணக்கம் வீர தமிழன் பெரிய பாண்டிக்கு எதிரிகள் சூழ்ந்த போதிலும் எதற்கு அஞ்சா வேங்கையே ராஜஸ்தான் ரத்தம் சிந்திய மன்னனே துப்பாக்கி குண்டு தொலைத்த போதும் துணிச்சல் புலிஞ்சல் சிங்கமே சிங்கமே காவல் துரையின் காவலனே காவல் துரையின் கடமை காத்த கண்மணியே கடமை காத்த கண்மணியே மூவி தந்த முத்தே தமிழகம் மோற்றும் சொத்து தமிழகம் குண்டு வாங்களே முதியில் குண்டு வாங்க நீ ஓடி போய் ஒளியல நெஞ்ச நிமித்தி நின்றாயே நேருக்கு நேர் மோதினாயே சாகவில்லை எங்கள் அண்ணன் விதைக்கப்பட்டார் விதைக்கப்பட்டார் வீர விதையாய் விதைக்கப்பட்டார் தமிழக அரசே தமிழக அரசே செவிசாயி செவிசாயி பெரிய பாண்டியன் தியாகத்தை அங்கீகரித்திடீகரித்திட விருது வழங்க பெரிய பாண்டிய மாட்டோம் மறக்க மாட்டோம் உன் மாபெரும் தியாகத்தை மறக்க மாட்டோம் உயிரே போனாலும் மறக்க மாட்டோம் உரிமை வெல்லாமல் ஓய மாட்டோம் வீர கண்டிப்பான முறையில் அவருடைய அவருடைய புகழை வந்து நம்ம வந்து வெளி உலகத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பான முறையில் வந்து கொண்டு போகணும் ஏன்னா வரலாறு என்றைக்கு வந்து மறைக்கக்கூடாது யாருக்காண்டி அவர் இறந்தார் இந்த தமிழ்நாடு நம்ம வந்து மண்ணுக்காண்டி தான் அவர் இறந்திருக்கார் அவர் அவர் குடும்பத்துக்காண்டியும் வந்து இறக்கல அவர் ஒரு சராசேரிய மனிதன் கிடையாது அவர் அப்போ பிறக்கும் போதே வந்து இந்த இனத்துக்காண்டி தான் அதாவது இந்த தமிழ் இனத்துக்காண்டி தான் சாகணும் அப்படின்னு விதி வந்து எழுதப்பட்டிருக்கு அதனால் அவருடைய வீரத்தை வந்து நம்ம வந்து ப வந்து பறைசாட்டணும் அவருடைய பெயர்களில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடிவு பண்ணியிருக்கோம் இது ஆண்டாண்டு காலம் இது இந்த மக்கள் நம்ம வந்து குறிப்பிட்ட நபர்கள் எல்லாரும் வந்து வழிபடக்கூடிய இடம் இல்லை இது உயர் அதிகாரிகள் எல்லாருமே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதிலிருந்து இன்றைக்கி காவல்துறை எல்லாரும் வந்திருக்கணும் வந்து இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய இடம் நான் அப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கி வந்து இறப்புங்கிறது வந்து அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கு தான் தாய்க்கு தான் தெரியும் ஒரு ஒரு மகனை இழந்த ஒரு ஒரு துக்கம் ஒரு வேதனை ஒரு கணவன் இழந்த வேதனை இது சாதாரணமாக நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு பேரில் வைக்கலான்னா அவங்க வாழ்க்கையில் கடக்க முடியாத ஒரு ஒரு சோகத்தில் இருக்கிறாங்க ஆறுதல் சொல்ல முடியாது இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு உண்மையில் எங்கள் நான் பிறந்த இனத்தின இப்படி ஒரு மாவீரம் பிறந்து ஆய்வு இந்த நாட்டு மக்களுக்காக அவர் உயிர் விட்டு உயிர் விட்டுருக்காரு நம்ம முன்னோர்கள் எப்படி புலித்தேவன் எப்படி வந்து இந்த நாட்டுக்காக மருது பாண்டியர்கள் எப்படி இந்த நாட்டுக்காக வேளாணாச்சாரை எப்படி இந்த நாட்டுக்காக உயிர் உசுர விட்டாங்களோ அந்த வரிசையில் பெரிய பாண்டியர் வந்து வந்து உசரவிட்டிருக்காரு அதனால் நீங்கள் உண்மையில வந்து ஏழலி பிறவி ஜெர்மம் கிடைத்தாலும் நமக்கு இப்படி ஒரு இது கிடைக்காது உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் கொடுத்து தான் வச்சுருக்கணும் இந்த நாட்டுக்காண்டி மண்ணுக்காண்டி நாளைக்கு இந்த உங்களை யாருமே வந்து உங்கள் பிள்ளையிலையோ உங்கள் உங்களுடைய ஃபேமிலியோ யாரும் குறை சொல்ல முடியாது இந்த நாட்டுக்காண்டி எங்கள் அப்பா உயிர் விட்டார்னு சொல்லி அவருடைய மகன் சொல்லலாம் என் கணவன் உயிர் விட்டாருன்னு சொல்லலாம் தாய் நீங்கள் சொல்லலாம் இந்த நாட்டுக்காண்டி என் மகன் வந்து உயிர் விட்டுருக்கான்னு அரசாங்கம் அங்கீகரிக்க வந்து அங்கீகரிக்கலையோ இந்த நாடும் நாட்டு மக்களும் வரலாறும் என்றைக்கும் பெரிய பாண்டியன வந்து வந்து நினச்சிட்டே இருப்பாங்க எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் இனி இதை வந்து இப்போ ஆண்டாண்டு தோறும் இதை வந்து நாங்கள் எடுத்து செய்வோம் இந்த சங்கர மண்ணில் தென்காசி டிஸ்டிக்டில் அனைத்து கிராமங்கள்லேயும் அவருடைய புகழை அவருடைய நினைவஞ்சலி வந்து வந்து எல்லாருமே ஒரு வீரத்துக்கு வித்தான ஒரு நாளாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகளும் இனி நடக்கும் ஆமாம் சொல்ல வார்த்தை எனது அன்பான இந்த மூதியிருந்தால சுற்றி உள்ள பகுதி மக்கள் அனைவருக்குமே காலை வணக்கங்களை இந்த இடத்துல எதற்காக நாம வந்து கூடியிருக்கிறோம் இந்த தமிழகத்திலிருந்து வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு கொடூரமான ஒரு கொள்ளைக்காரன் இந்த தமிழ் மண்ணில் இருந்து கோடிக்கணக்கான நகைகளை திருடி கொண்டு போய்விட்டான் அவனை வந்து எப்படியாவது கைது செய்து கொண்டு வர வேண்டும் நம் மண்ணில் இருந்து நம் மண்ணோடைய மக்களுடைய பொருளை வந்து களவாடி சென்று விட்டானே அப்படின்னு சொல்லி நேரடியாக ராஜஸ்தான் சென்று அவனோடு சண்டையிட்டு மரணமடைந்த மாவீரன் பெரியபாண்டி அவர்களுக்காக அவர்களுடைய நினைவஞ்சலியை போட்டும் வகையில் இன்னைக்கு எல்லாரும் கலந்துகிட்டோம் இங்கு கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை பதிவு செய்து கொள்கிறேன் காலையிலேயே இந்த நிகழ்ச்சியில் எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு வந்திருக்கும் பாசமிகு சகோதரி முத்துச்செல்வி அவர்களுக்கும் அவரோடு சார்ந்த அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் அமமுகவை சேர்ந்த பாசமிகு அண்ணன் யேசுதாஸ் அவர்களுக்கும் மரத்துப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் அள்ளித்துறை அவர்களுக்கும் மிகச்சிறந்த பேச்சாளர் அண்ணன் பெரியசாமி அவர்கள்

வீரன் தமிழ் மண்ணில் மீண்டும் பெரிய பண்டி அவர்களுடைய மனைவி அவர்கள் என்னுடைய மகன் காவல்துறைக்கு செல்ல வேண்டும் அதே பணிக்கு தான் போனோம் அவங்க போராடிக்கிட்டு வராங்க பையனை படிக்க வச்சுட்டு வராங்க இதையெல்லாம் வந்து கடந்த ஆட்சியிலேயே எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியிலே நிறைவேற்றிருக்கணும் குடும்பத்தில் ஒருத்தர் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்காரு அதனால நாங்க அரசு உத்தியோகம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அந்த உசுருக்கு என்ன தியாகம் ரெண்டாயிரத்தி பதினேழுலனா ரெண்டாயிரத்தி பதினேழுல இறந்திருக்காரு அதற்கு பிறகும் அதிமுக ஆட்சி நாலு வருஷம் வந்து இயங்கி இருக்கு அப்ப ஏன் பண்ணல அந்த நாலு வருஷம் அவருடைய தியாகத்தையா வந்து போட்டல ஊழல் செஞ்சவன் செத்து போயிட்டான்னு வைங்களேன் நாட்டை ஏமாத்துறவன் கொள்ளடிக்கிறவன் பிராடு பண்றவன் பித்தலாட்டுக்காரன் வந்து செத்து போயிட்டா அவனுக்கு எல்லா வகையிலையும் அரசாங்கம் ஒரு சில விஷயங்களை செய்யுது அவனுடைய புகழின் பேரையும் வந்து வெளியே தெரியுது இந்த நாட்டுக்காண்டி மண்ணுக்காண்டி மக்களுக்காண்டி செத்து போனவங்களை யாரு வெளிய கொண்டு வருவா கவர்மெண்ட் தான் கொண்டு வரணும் காவல்துறை தான் கொண்டு வந்திருக்கணும் அப்ப நம்மளோட சேர்ந்த சக காவலர் வந்து அங்க ராஜஸ்தான் போன உடனே அங்க உள்ள கொடூர கொள்ளக்காரன் வந்து துப்பாக்கிகளையும் இரும்பு ராடுகளை வச்சு தாக்கும் பொழுது வந்து ஓடல பெரிய பாண்டியர் ஓடல ஓடாம நெஞ்ச நிமித்தி நின்று தானே வந்து நெஞ்சு நெஞ்சில தானே குண்டடிவாங்களாரு அதுதான் வீரம் வீரத்தோட தமிழ் மண்ணோட தமிழத்தோட

அடையாளம் பார்க்காம கல்வி வந்து கல்வியை கொடுக்கணும் ஏழை எளிய குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கணும் சொல்லி அவருடைய ஆசையை வந்து நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு அப்படிதான் அவர் இறந்திருக்காரு அவர் செய்யவும் செஞ்சிருக்காரு இந்த மக்களுக்கு அதே மாதிரி இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் இன்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் உதவிங்கிறதுல சாதி மதம் பார்க்காம தான் இன்ன வரைக்கும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் இந்த பெரிய என்ன வாழ்ந்த இந்த மண்ணுல சொல்றேன் மீண்டும் சொல்றேன் கண்டிப்பான முறையில அனைத்து மக்களுக்கும் சாதி மதம் பார்க்காமல் கல்வி ரீதியா வந்து உதவி செய்வோம் முதல் மாண்புமிகு வந்து முதல்வருக்கும் மத்திய அரசுக்கும் சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து

பெரியண்டி அவர்களின் அவர்களின் பெயரில் அனைத்து காவலர்களுக்கும் விருது வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி